வணக்கம். நாளை இன்றைக்கு கச்சத்தீவு பெருநாள். நாங்கள் இந்த பெருநாளில் கலந்து கொள்ளாததுக்கு காரணம் வந்து நெடுகம் போய் போய் பேசி பேசி யாரோட பேசுறது? நாங்களும் அங்கே உள்ள நாட்டு படகுக்காரோடையும் பேசி பேசி என்னத்தை கண்டுறாங்க. ஆனால் நாட்டு படகுக்காரர் உண்மையின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களது உறவுகள் நாட்டு படகுக்காரர் எங்களோட ஒத்து கதைச்சு பேசி எங்களோட கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கணும், நாங்கள் என்னென்ன தொழில் செய்யலாம், நாங்களும் அங்கால போகலாம், நீங்களும் இஞ்சால வரலாம்னு சொல்லி கதைச்சு பேசி நாங்கள் ஏற்கனவே கச்சதீவிலெல்லாம் நாங்கள் கதைச்சு பேசியிருக்கிறோம். கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கணும், அதுக்குரிய நடவடிக்கைகளை இறங்கணும், அடுத்தது தடை செய்யப்பட்ட தொழிலாத்தை நிப்பாட்டி நாங்கள் சந்தோஷமாக தொழில் செய்யணும்னு சொல்லி நாட்டுப்படகு மீனவரோட நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், முதல் விசப்படகை நிறுத்துங்கோ, விசப்படகை நிறுத்தினால் நாங்கள் நாட்டுப்படகு மீனவரோட கதைச்சு பேசி ரெண்டு பகுதியும் பழைய காலம் மாதிரி தொழில் செய்யலாம்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அப்போ திருப்பி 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 என்னத்தை நாங்கள் கதைக்கிறது? திருப்பி திருப்பி நாங்கள் என்னத்தை கதைக்கிறது? ஒன்று வந்து ரெண்டு அரசாங்கமும் இதுக்குரிய நடவடிக்கைகளை இறங்கணும். ஏற்கனவே ரெண்டு அரசாங்கமும் எடுத்த நடவடிக்கை எடுத்த கொண்டே குப்பையில் போட்டுக்கள் புழுதி போய் எடுத்து தூசி தட்டி பாருங்கோ. 2016ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டம் ரெண்டு இந்தியாவாலையும் இலங்கையாலையும் எடுக்கப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்ட சட்டம் ஒன்று கிடக்கு. அந்த சட்டத்தை ரெண்டு அரசாங்கம் நடைமுறைப்படுத்தி சரியான முறையில் இறுக்கமான முறையில் கொண்டு வந்தால் நாங்கள் நாட்டு படகாரோட கதைச்சு ரெண்டு பகுதி மீனவர்களும் சந்தோஷமாக கதைச்சு பேசி சந்தோஷமாக தொழில் செய்யலாம், பழைய காலம் மாதிரி தொழில் செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கதைக்கிற எந்த விதமான பிரயோசனமும் இல்லை, இதுவும் இல்லை. விசப்படை இருக்கு மட்டும் விசப்படைக்காரர் எங்கடைய இல்லை இல்லை உங்களோட இந்தியா இல்லை தாண்டி எங்கடைய இல்லை இங்கே வந்து தொழில் செய்ய மட்டும் நாங்கள் ஒரு காலமும் பேசி எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. அது பேசுறதுல அர்த்தமும் இல்லை. ஏற்கனவே 3-4 முறை பேசி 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 அதை அறுத்து விட்டாச்சு. உங்களுக்கு ஏற்கனவே நான் என்ன பல நாள் படம் எடுத்து அங்கே ஆழ்கடல் மீன் பிடிக்கிறதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து நான் அதுக்குரிய காசுகளை ஒதுக்கப்பட்டு அது வந்து நடப்பு தற்சமயம் நடைமுறையில இல்லை. அப்போ வார அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்களை அதுகளை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, அது இந்தியாவாக இருக்கலாம் இலங்கையாக இருக்கலாம், ரெண்டு அரசாங்கமும் வார அமைச்சர்னார் கடத்தொழில் அமைச்சர்னாலும் சரிதான் அரசாங்கம் இருந்தாலும் சரிதான், தங்களுக்கு சாதகமான முறையில் பயன்படுத்தி கொண்டு எங்களை இந்த மக்களை பகடைக்காயாக வச்சு கொண்டிருக்கிறீர்கள். இப்போ இன்றைக்கு ஒரு 100 படகு இந்தியா இழுவ படகு விசப்படகு வருதுன்னு சொன்னால் 2 படகு பிடிபடும். அரசாங்கம் நினைச்சா 100 படகையும் பிடிக்கலாம். 2 படகு பிடிக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்தியா இழுவ படகு பிடிக்கிறோம். அப்போ இந்தியா இழுவ படகை பிடிக்கிறத விட்டுட்டு பழைய நடைமுறை 2016ஆம் ஆண்டு சட்டத்தில் உங்களால் உருவாக்கப்பட்ட டெல்லியில் போய் காலஞ்சென்ற சுஷ்மா சுவராஜ், இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும், இலங்கை இந்த காலஞ்சென்ற மங்கள அமர வீர அவரும் வந்து ரெண்டு, அடுத்தது சுமந்திரன், முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரா, இவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம்.
அந்த சட்டத்தை நீங்கள் ஏன் நடைமுறைப்படுத்தாமல் ரெண்டு அரசாங்கம் வச்சிருக்கிறீர்கள்? பிரேரண சட்டத்தை உருவாக்கினீங்கள். நாங்கள் போய் டெல்லியில் காய்க்கிறோம், நாங்கள் பேசுகிறோம், சரி மீனவ பிரச்சனைக்குரிய சட்டம் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அது காலப்போக்கில் சரி வரும். இன்றைக்கு 2016 சொன்னால் 10 வருஷமாச்சு. 10 வருஷம் மட்டும் என்ன கிழிக்கிறீங்களோ? அப்போ இதுதான் பிரச்சனை. ரெண்டு அரசாங்கம் சேர்ந்து உடனடியாக அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். உண்மையின்படி கடல் வளத்தை அழிக்கிற தொழில் அத்தனையும் நிப்பாட்டணும், பாதிப்போணும், தடை செய்யப்பட்டு தடையில் முழுக்க தடை செய்யணும். அது நான் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான், அற்ற தொழிலாக இருந்தாலும் சரிதான், இது தடை என்ன தடை தான். நாங்கள் இன்றைக்கு கடல் வளத்தை இன்றைக்கு பாதுகாத்தா தான் வருங்கால சந்தடி வாழும். இப்போவே எங்களால் சாப்பாடு சாப்பிட முடியலை, மீனை பிடிச்சி எங்களால் சாப்பிட முடியலை. அப்போ வருங்கால சந்தடிக்கு நாங்கள் என்ன விட்டு போகிறோம்? அது இந்தியாவாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம். அப்போ திருப்பியும் இன்றைக்கு வந்து இந்தியா என்ன செய்ய போதும்? இன்றைக்கு வந்து பூகோள ரீதியில் வந்து இன்றைக்கு கடற்தொழிலை வந்து வேறு ஒரு ஐரோப்பிய நாடுகளுக்கு, சீனா போன்ற நாடுகளுக்கு விலை போக போகுது. இன்றைக்கு தான் யாருக்கு பாதிப்பு? இந்தியாவுக்கும் பாதிப்பு, எங்களுக்கும் பாதிப்பு தான், எல்லாருக்கும் பாதிப்பு. அப்போ இந்த ரீதியில் இன்றைக்கு நாங்கள் இந்த சட்டங்களை நாங்கள் உண்மையாக வெறுக்கிறோம். நீங்கள் உண்மையின்படி இந்தியாவில் இருக்கிற வந்த பாரம்பரிய மீனவர்கள் தயவு செய்து உங்களுடைய அரசாங்கத்துக்கு நெருக்குதல் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட பாதுகாப்புக்கு இந்தியா கடற்படையை எல்லையில் விடுங்கோ. இந்தியா அந்த கடற்படையை எல்லையில் விட்டு நீங்கள் உங்கள் இந்த விசப்படைகளை கட்டுப்படுத்துங்க. அதையும் கட்டுப்படுத்த முடியலை, இதையும் கட்டுப்படுத்த முடியலை. திருப்பி திருப்பி மிஞ்ச வந்து பிடிபட்ட உடனே பிரச்சனை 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 பிரச்சனை. அங்கே உள்ள அண்டண்டைக்கு உழைச்சி சாப்பிட்ற மக்கள்லாம் அன்றைக்கு அந்த விசப்படையில் வருது. முதலாளி மாதிரி இருந்து கொண்டு அவங்கள பிடிச்சி பிடிச்சி இஞ்சி அனுப்புறது அதுகள் பாவம். ஏன்னு சொன்னால் கூலி வேலை கூலி தொழில் பார்க்குறது அன்றைக்கு வந்து உழைச்சி கொண்டு வீட்டை போனால் தான் அதுகளுக்கு சாப்பாடு. அப்போ அதுகள் வந்து இன்றைக்கு பிடிபட்டு ஜெயில் வழியை 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தின் நிலைமை என்ன? அந்த முதலாளி மாதிரி அந்த குடும்பத்தை அவ்வளோ இவை விடுதலை செய்து வேறு மட்டும் இந்த முதலாளி மாதிரி அந்த குடும்பத்தை பார்ப்பினையும். அப்போ இன்றைக்கு பெரிய பெரிய பண முதலிகள் ஒவ்வொருதன் செவ்வண்டி விசப்படகு, 4 விசப்படகு, 6 விசப்படகு, 10 விசப்படகு என்று வச்சுக்கொண்டு கூலி தொழிலாளி அன்னண்டைக்கு உழைச்சி சாப்பிட்ற தொழிலாளிகளை தூக்கி அதிலே அனுப்பி இங்கே வந்து பிடிபட்ட உடனே அந்த குடும்பங்களுக்கு இருந்து கஷ்டப்படுது பாவம். அதுகளை பார்க்க எங்களுக்கு கவலையாக இருக்குது. இதெல்லாம் வேறால வருது? ரெண்டு அரசாங்கம் தான் இது. நான் இந்திய அரசாங்கத்தை நான் பொறுப்பு கூற குற்றம் சொல்ல விரும்பவில்லை. இலங்கை ரெண்டு அரசாங்கம் தான் பிள்ளை. ஏன் இது என்ன பெரிய பிரச்சனை இல்லையே? பெரிய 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 வல்லரசு நாடுகள் இந்தியாலாம் பெரிய வல்லரசு நாடு. நினைச்சா சின்ன பிரச்சனை, ஒரே நாளில் இருக்கிற பிரச்சனை. ஏன் இன்றைக்கு இந்தியாவிலே ஆழ்கடலில் எவ்வளோ பேர் போய் மீன் பிடிக்கிறான், அதே மாதிரி நீங்களும் மீன் பிடிக்கலாம் தானே. அதே மாதிரி இந்தியா உள்ள உள்ளூர் உழுவ படையிலிருந்து தடை செய்யப்பட்ட தொழிலாத்தை நிப்பாட்டி இன்றைக்கு நாங்கள் இலங்கையிலே வெங்கட கடத்தொழில் மக்களை சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்றதுக்கு இலங்கை அரசாங்கம் வழிவகுக்கணும். அதைத்தான் நாங்கள் இன்றைய காலப்பகுதியை பொறுத்தளவில் இந்த உண்மையின்படி இந்தியா எங்கள் இந்த உறவுகளை கேட்டுக்கொள்வது அப்படித்தான். இந்தியா இலங்கையில் இருக்கிற எங்களோட கடத்தொழில் உறவுகளையும் கேட்டுக்கொள்வது இதுதான். நன்றி, வணக்கம்.